6 நாள் புலம்பல் பாட்டு, இங்க வந்தா துதி பாட்டு எப்படி வரும்? அப்ப புலம்பல் பாட்டு பாடுறவங்களால எது பாட முடியாது? துதிப்பாட்டு பாட முடியாது. துதிப்பாட்டு பாடுனா புலம்பல் தானா போயிடும். எத்தனை பேர் வீட்டில் துதிப்பாட்டு பாடுவீங்க? சிலர்லாம் பாட்டை டேப்பில் போட்டு விட்டுட்டு அவங்க பாட்டுக்கு வேற என்னத்தையாவது புலம்பிக்கிட்டே இருப்பாங்க. பார்த்துருக்கீங்களா? இந்த காட்சியெல்லாம் கண்கொள்ளா காட்சி. பாட்டு அது பாட்டுக்கு என்ன பாட்டு? கிறிஸ்தவ பாடல்கள் மட்டும்தான் பாஸ்டமா நாங்கள் கேட்போம், வேற பாட்டெல்லாம் எங்கள் வீட்டில் போடவே மாட்டோம்பாங்க. ஆனால் கிறிஸ்தவ பாடல் அதுவாக பாடிக்கிட்டு இருக்கோம் டிவி. இங்கே இந்த அம்மா வந்து யாரையாவது பற்றி கஷ்டத்தை பற்றி சொல்லுங்க. என்ன ரியாலிட்டியை பேசணும்னா எல்லாம் அமைதி ஆயிட்டீங்க. யாரையாவது பற்றி எதையாவது பற்றி புலம்பிக்கிட்டே இருக்கிறது. நான் சொல்றேன், இந்த ரெண்டு பாட்டில் எந்த பாட்டு பாடணும்னு நீங்களே தீர்மானம் பண்ணிக்கோங்க. துதி பாடலா புலம்பல் பாட்டா சொல்லுங்க. பாசமா தாவீதும் தானே புலம்பல் பாட்டு பாடினாரு, ஏன் நான் பாடக்கூடாதா? தாவீது புலம்பல் பாட்டு பாடி எப்படி ஜெயிச்சு ஆனந்த களிப்பை பெற்றாரோ அதே மாதிரி நாம பெற்றுக்கொள்ளணும் தான் இன்னைக்கு பரிசுத்த ஆவியானவர் நம்ம கையில இதை எழுதி கொடுத்துட்டு போயிட்டாரு. இதை கையில வாங்கின பிறகு நாம புலம்பல் பாட்டு பாட வேண்டிய அவசியம். எத்தனை பேர் சொல்றீங்க புலம்பல் பாட்டு பாட வேண்டிய அவசியம் இல்லை?